ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது நிறைய முக்கியமான செய்திகள் வந்திருக்கு. முக்கியமாக பார்த்தா ஈரான் பக்கம் இருந்தும் லெபனான் பக்கம் இருந்தும் இஸ்ரேல் சம்பந்தமான விஷயங்கள் தான் நிறைய வந்திருக்கு. நம்ம அதை பார்க்கறதுக்கு முன்னாடி காசாவை பத்தி நம்ம காலையில வீடியோலயே நம்ம போடல, அதனால அதை பத்தி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பார்த்துட்டு நம்ம போயிடலாம். இப்ப காசாக்குள்ளேயும் வெஸ்ட் பேங்க்குள்ளேயும் என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இங்க வந்து கண்டுக்காமலாம் இல்லை, அங்கேயும் தரைவழி தாக்குதல் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு 15 நாளா என்ன சொல்லிட்டு இருக்கோம், ஒண்ணு வந்து போலியோ மருந்து போடுறாங்க, அதனால வந்து தரைவழி தாக்குதல் இல்ல, வான்வழி தாக்குதல் தான் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என்ன சொன்னோம், அதுக்கப்புறம் தாக்குதல் ஆரம்பிச்சிச்சு, இருந்தாலும் கூட அவங்கெல்லாம் வந்து யூஎன் மெம்பர்ஸ்லாம் வெளியே போகல, அதனால வந்து இன்னும் தரைவழி தாக்குதல் வீரியமாக்கல அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே சரியான மோதல், மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. பழைய ஃபைட் அளவுக்குலாம் வந்துருச்சு. வீடியோலாம் வந்து வெளியிட்டுட்டே இருக்கிறாங்க. யார் பக்கம் இருந்துன்னு பார்த்தா காசாவுடைய போராளிகள் வெளியிட்டு இருக்காங்க. அப்ப காசாக்குள்ள தரைவழி சண்டை வந்து பெரிய லெவலுக்கு மறுபடியும் சூடு பிடிச்சிருக்கு ஒரு 17-18 நாள் கழிச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படியே போய் வெஸ்ட் பேங்க்ல பார்த்தா, வெஸ்ட் பேங்க்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, 10 நாளா அங்கங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நிலத்தெல்லாம் போட்டு குடஞ்சிட்டு இருந்தாங்க, கரண்ட் எல்லாம் கட் பண்ணாங்க, வீடெல்லாம் போய் இடிச்சிட்டு இருந்தாங்க, நிறைய கைதி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வேலையெல்லாம் பண்ணாங்களா? அதெல்லாம் இல்லாம இன்னைக்கு ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஸ்கூலை போய் முற்றுகையிட்டு இருக்காங்க. இவங்க என்ன காரணம் சொல்லுவாங்க, நமக்கு வளமையா தெரிஞ்சதுதான், அங்கதான் போராளிகளுடைய ஆபீஸ் இருக்கு, பங்கர் இருக்கு, ஆயுத குடோன் இருக்கு, அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லிட்டு எதெல்லாம் இல்லையோ அதை மட்டுமே சொல்லுவாங்க. சொல்லிட்டு போய் ஒரு ஸ்கூலை போய் முற்றுகையிடுறாங்க. இது வந்து வெஸ்ட் பேங்க். வெஸ்ட் பேங்க் எப்படிப்பட்ட இடம், அங்க வந்து போர் கிடையாது. அப்ப அங்க எல்லாமே வந்து இயல்பா நடந்து கொண்டு இருக்கும். இயல்பா நடந்துட்டு இருக்கும்போது ஸ்கூல் என்னவா இருக்கும், ஒர்க்கிங் டேவா இருக்கும். அங்க 1500 குழந்தைகள் அந்த ஸ்கூலுக்குள்ள இருந்திருக்காங்க. உள்ள போய் இவங்க பாட்டு என்ன பண்ணிட்டாங்க, முற்றுகையிட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருக்கவங்க ரொம்ப படாத பாடுபட்டு கெஞ்சி கூத்தாடி உள்ள இருக்கவங்க எல்லாம் 1500 குழந்தைங்க நீங்க இப்படி எல்லாம் வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லி என்னென்னமோ பேசி, இல்ல இல்ல நாங்களாம் போக மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் குழந்தைகளை மட்டுமாவது வெளியேத்துங்கன்னு சொல்லி என்னென்னமோ பேசினதுக்கு அப்புறம் ஒரு 10 பஸ் அளவுக்கு வச்சு குழந்தைகளை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இல்லாட்டினா அது வேற மாதிரி பிரச்சனையாயிருக்கும். ஏன்னா வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ள இவங்க போய் பிடிக்கும் போதெல்லாம் அங்க நோயாளிகள் இருந்தாங்க, அகதிகள் இருந்தாங்க, பாலஸ்தீன மக்கள் இருந்தாங்க. அப்படிதான் இவங்க போய் பிடிச்சி வச்சிருந்தாங்க அல்சிஃபா மருத்துவமனையெல்லாம். அந்த மாதிரி 1500 குழந்தைகளுக்கு எதை பிடிச்சி வச்சிருந்தாங்கன்னா அது வந்து அவங்களுக்கே தெரியும். அது வந்து உலகளாவிய லெவல்ல குழந்தைகள் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தை போய் குழந்தைகளோடு சேர்த்து பிடிச்சி வச்சா பிரச்சனை வரும்ட்டு அதனால ஒரு கட்டத்துல விட்டுட்டாங்க. குழந்தைகள் வெளியே வந்துருச்சு. ஆனா அந்த ஸ்கூல் இனி என்ன ஆகும்னு நம்ம சொல்லவே முடியாது. கடைசியா அதை நாசம் பண்ணிட்டு தான் வெளியே வருவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், காசால பண்ற வேலையை அப்படியே வெஸ்ட் பேங்க்ல பண்றாங்க. ஸ்கூல்ல குழந்தைகளோட போய் பிடிச்சிருக்காங்கன்னா யோசிச்சுக்கோங்க. இங்கேயாவது வந்து அகதிகள் முகாமு மருத்துவமனைன்னு போய் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அங்க வந்து ஸ்கூல் லெவலுக்கே போயிட்டாங்க. அங்கேயும் கடுமையான நிலைமை மோசமாயிட்டு இருக்கு. அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து காசா வெஸ்ட் பேங்க்ல நடக்குது. அப்படியே வெளியே வந்துடலாம். வந்தோம்னா
இன்னைக்கு ரஷ்யா ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது ரஷ்யாவும் ஈரானும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ ஒரு அக்ரிமெண்ட்குள்ளே போயிருக்காங்க. மூலுபாய கூட்டுறவு திட்டம், அந்த திட்டத்துக்கு தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேரும் கட்டுப்பட்டிருக்காங்க. இதனுடைய சார அம்சம் என்னன்னு பார்த்தா, இனி நாங்களும் நீங்களும் வந்து என்னது டைஅப் மாதிரி, உங்களை யாராவது வந்து ஏதாவது செஞ்சால் நாங்கள் உங்கள் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி உள்ளவே இறங்கி அவங்கள அடிப்போம். அதே மாதிரி எங்களை யாராவது ஏதாவது செஞ்சால் நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதில் யார் நடுவில் வருவாங்கன்னு பாருங்கள். ஈரானுக்கு யார் எதிரி, அதே மாதிரி வந்து ரஷ்யாவுக்கு யார் எதிரி, எல்லாருமே வந்து அங்கே அமெரிக்கா தான். அமெரிக்கா என்ன பண்ணும், ஈரான்கிட்ட வந்து இஸ்ரேல் அனுப்பும், அதே மாதிரி வந்து ரஷ்யாட்ட வந்து உக்ரைன் அனுப்பும். அப்போ பார்க்கும்போது அந்த ஒரு ஆள் இருந்துக்கிட்டு இந்த பக்கம் ஒரு ஆள் அந்த பக்கம் ஒரு ஆள் அனுப்பிவிட்டு சண்டை போடுவாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு இன்னி உங்களை யாராவது எதிர்த்து போர் செஞ்சால் நாங்கள் உள்ளே வந்து அடிப்போம், எங்களை யாராவது எதிர்த்து போர் செஞ்சால் நீங்களும் உள்ளே வந்து அடிக்கணும்னு சொல்லிட்டு ஆட்கள் படைகள் எல்லாமே இனி வந்து இதில் அடங்கிரும். இனி இவங்க ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி இவங்கள தொட்டா அவங்கள தொட்ட மாதிரி, அவங்கள தொட்டா இவங்கள தொட்ட மாதிரிங்கிற மாதிரியான நிலைமைக்கு இன்றைக்கி ஒரு இது போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து இஸ்ரேலில் நிறைய பேர் புலம்பி தள்ளியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தா உக்ரைனில் புலம்பி தள்ளியிருக்காங்க. அமெரிக்காலேயே வந்து இதை பற்றி பேசியிருக்காங்க. இது எங்களுக்கு வந்து பார்த்தா பெரும் பதற்றத்தை கொடுக்கக்கூடிய அறிவிப்பாக இருக்குது, ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பேசியிருக்காங்கன்னா, இது வந்து நாளை பின்ன இது வந்து இப்போ இல்லாட்டினாலும் அடுத்து போர் வந்து ஈரான் மேலே செய்ய முடியாத அளவுக்கான ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தா ஈரானுக்கு ஒரு பெரும் அரணாக இருக்கும். ஏற்கனவே ரஷ்யா வந்து பாலஸ்தீன் விஷயத்தில் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தெரியும், லெபனானோட வந்து பார்த்தா ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுருக்காங்கன்னு தெரியும், எல்லாமே வந்து இருந்துகிட்ருக்கு. ஆனால் ஈரான் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். ஈரானுக்காகத்தான் ரஷ்யா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஈரானோடு இனி அவங்க வந்து டைப் ஆனது வந்து பக்க பலமாக ஈரானுக்கு அமைஞ்சிருச்சு. இது வந்து பார்த்தா இனி அவங்கள்ட்ட நேரடியாக மோத முடியாத ஒரு நிலைமைக்கு வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலையும் தள்ளி இருக்குது. இதை இன்னைக்கு பாலஸ்தீனத்தை ஆதரிப்பவர்கள் வந்து ரொம்பவே வரவேற்றிருக்காங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இது எந்த அளவுக்கு வந்து இந்த போரில் யூஸ் ஆக போகுது அப்படிங்கிறத நாமளே பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து அப்படியே
லெபனான் விஷயம் என்னாச்சு, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பக்கம் இருந்துமே கடுமையான வான் தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் சொல்லிட்டாங்க லெபனான் தரப்புல இருந்து, உள்ள வாங்க, உங்க டேங்கோட வெளியே போகவே மாட்டீங்க, உங்களுக்கு நரகம்னா என்னன்னு காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அறிவிச்சிட்டாங்க. இவங்களும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய படைகளோட உள்ள போறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு அவங்களுடைய மக்கள் என்ன பண்றாங்கன்னா அடக்கி ஒடுக்கிறதுக்காக. ஏன்னா மக்கள் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய போரையே எங்களால சமாளிக்க முடியல, நீங்க முதல்ல போரை நிறுத்துங்கடான்னு சொன்னா இல்லாததெல்லாம் சேர்த்தி விடுறீங்களேன்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் குதிச்சிருவாங்களேன்னு சொல்லிட்டு அவங்கள அடக்கிறதுக்காக ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்க. என்ன புரளினா, நேற்று நைட்டு ஒரு கப்பல் வந்துச்சு. அங்க வந்து பாத்தீங்கன்னா பீச் ஏரியா தான் அதெல்லாம். அந்த இடத்துல நெத்தனியாகு பீச்னு ஒன்று இருக்கு. அதாவது ஒவ்வொரு ஏரியாவுக்கு மெரினா பீச்னு வைக்கிற மாதிரி ஒரு ஏரியாவுக்கு ஒரு பேர் வைப்பாங்க. அந்த இடத்த வந்து நெத்தனியாகு பீச்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு கப்பல் வந்துச்சாமா. அதுல ரெண்டு பேர் வந்து ஆர்ம்ஸோட வந்தாங்களாமா, அதாவது கன்னோட வந்தாங்களாமா. அதுக்கப்புறம் இவங்க பார்த்தாங்களாமா, போய் பிடிக்கிறக்குள்ள ஆனா வந்து மறைஞ்சிட்டாங்களாமா. மறைஞ்சவங்க என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க வந்து ஊருக்குள்ளதான் நுழைஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாரும் போய் வந்து மறைங்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்தே வந்து எல்லாத்தையும் உள்ளக்குள்ள போங்க, வீட்டுக்குள்ள போங்க, அங்க போங்க, பங்கருக்கு போங்க, வெளியே வராதீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே மக்களை எல்லாம் அடக்கி ஒடுக்கி உள்ள அமுச்சு விட்டு போட்டு இவங்க நாங்க தேடுறோம் தேடுறோம்னு சொல்லிட்டு ஃபுல்லா வந்து போலீஸ் வச்சு பரபரப்பா தேடிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே அப்படி ஒண்ணு நடந்துச்சா நடக்கலையாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். மக்களை அடக்கிறதுக்காக லெபனானுக்கு எதிராக வந்து ஆப்ரேஷன் எடுக்கும்போது எந்த ஒரு தடுங்களும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு நேத்து இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்குது. அது இல்லாம நேத்து ஒரு செய்தி வந்துச்சு, நம்ம சொல்ல மறந்துட்டோம்.
ஈரான் தரப்புல இருந்து ஒரு ஸ்பை வச்சுட்டாங்களாமா இஸ்ரேலுக்குள்ள. அந்த ஸ்பை என்ன பண்ணிட்டாராமா, நெத்தனியாவை கொல்றதுக்காக நிறைய முயற்சியெல்லாம் பண்ணிட்டாராமா. ஆனா கடைசி நேரத்துல புடிச்சிட்டாங்களாமா அப்படின்ட்டு ஒரு 75 வயசு உள்ள ஆளுடைய போட்டோவை போட்டு அவர் வந்து ஈரானுடைய ஆளு, நாங்க பாருங்க முறியடிச்சிட்டோம், இது அவங்களுடைய சீக்ரெட் மிஷன் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னவா இருக்குன்னா, இவங்க லெபனான்ல இத்தனை வேலை பண்றாங்களா, இந்த மாதிரிதான் எங்கள்கிட்டயும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், நாங்க செஞ்சதை அவங்க கண்டுபிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நியாயப்படுத்த பாக்குது இஸ்ரேல். அந்த மாதிரி ஒண்ணு செஞ்சுட்டு இப்ப ஈரான் வந்து 2 மாசமா ஒரு ஆளை வச்சு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதை நாங்க நேற்று புடிச்சிட்டோம்ல, அந்த மாதிரி இப்போ ஒரு ஆள் வந்து உள்ள பூந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அப்படியே பதற்றத்தை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நேரடியா எங்களுக்குள்ள சண்டை வந்துட்டு தான் இருக்குது, எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு அவங்கள வந்து அடிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இஸ்ரேல் வந்து பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு மக்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அப்படியே திசை திருப்பிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா, இப்ப லெபனானும் இஸ்ரேலும் நேரடியா அடிச்சிட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட ஆரம்பிச்சுட்டாங்க எல்லாமே. அதையும் காசா வார் மாதிரி கொண்டு போகணும். அதனால ஸ்டார்டிங்ல கொஞ்சம் வந்து சருகல் வராம இருக்கிறதுக்காக நிறைய விஷயங்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பொய்யான விஷயங்கள் பரபரப்பாக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் நேற்று ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் உரை நிகழ்த்தும் போது பாத்தீங்கன்னா லெபனான்குள்ள தாக்குதல் நடந்துச்சு, அது நமக்கு தெரியும். அதே நேரத்துல ஈரானுக்குள்ள பேலிஸ்டிக் ஏவுகணைகள்லாம் வைத்திருக்கக்கூடிய ஒரு கிடங்குகள் மேல வந்து தாக்குதல் நடந்து அது அத்தனையுமே அழிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ரூமர் வீடியோ ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா இஸ்ரேல் தரப்புல இருந்து செய்யக்கூடிய வேலையா தான் இருக்கும். அவங்க வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஈரானே வந்து அடி வாங்கிட்டாங்க, அவங்களே வந்து பலவீனம் ஆயிட்டாங்க, ஒரே நேரத்துல இங்கேயும் செஞ்சோம் அங்கேயும் செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அப்படின்னு ஒரு வீடியோ வந்து பார்த்தா ஒரு 5-6 மணி நேரம் வைரலா போச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில தான் அது ஃபேக் வீடியோ அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நேற்று தாக்குதல் நடந்தது லெபனான்ல. லெபனானும் திருப்பி வந்து என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேலை தாக்கியிருக்காங்க. ரெண்டு பக்கம் இப்ப மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் தான் நடந்துட்டு இருக்கோ தவிர இதுல ஈரானை போய் இவங்க தாக்குனாங்கிறதெல்லாம் வந்து பொய். நேற்று வேற எந்த இடத்துலயுமே தாக்குதல் நடக்கல. ஆனா இன்னைக்கு ஈரானுடைய IRGC படையுடைய தளபதி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்கதான் யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தா இங்க அடிப்பட்டவங்களா இருப்பாங்கல்ல, கண்ணு போனவங்க எல்லாமே அங்க போயிருக்கு. ஏன்னா ஐக்கு தகுந்த மாதிரியான ஆப்ரேஷன்லாம் அங்க வந்து அவங்க செய்யறாங்க. லெபனான்ல அவ்வளோ சௌரியெல்லாம் இல்லை. அது ஏற்கனவே பாத்தீங்கன்னா 5 வருஷமாவே வந்து பொருளாதார சிக்கல்ல இருந்துட்டு இருக்கக்கூடிய நாடு. பொருளாதார சிக்கல்ல இருந்துட்டு இருக்கிறனால அவங்களுக்கு நிறைய நாடுகள் ஹெல்ப் பண்றதுக்கு வந்துருக்காங்க இப்ப. அதுல முதல் நாடு ஈரான். அதனால இங்கிருந்து பேஷண்ட் எல்லாம் அங்க போயிருக்காங்க. அதுலயே ஒரு 10 வயசு சிறுமி நம்ம சொன்னோம்ல, அங்க குழந்தைகள்லாம் வந்து அங்க போனனால ஒரு குழந்தை வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு இறந்துருக்கு. அதை கண்ணார IRGC படையுடைய கமாண்டர் பார்த்துட்டு அந்த இடத்துலயே ஆவேசமா சொல்றாரு, நாங்க இனிமேல் உங்களுக்கு ஆன்சர் கொடுக்காம விட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆன்சர்னா என்னன்னா, நீங்க செஞ்சதுக்கு பதில் அப்படின்னு அர்த்தம். நாங்க பதில் கொடுக்க போறோம், நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத வழியில இருக்க போதுன்னு சொல்லிட்டு IRGC படை தளபதி சொல்லியிருக்காரு. பெசக்சியன் அவர்களும் அதை சொல்லியிருக்காரு. பெசக்சியன் பேச்சை நம்ம நம்ப முடியாது, அது நமக்கு தெரியும். இருந்தாலும் IRGC படை தளபதி இதை சொல்லியிருக்காங்க. அங்க வந்து நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் இறந்துருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கவலைக்கிடமான ஒரு விஷயம் தான். அதே போல இன்னொரு முக்கியமான ஒரு வீடியோ வெளியே வந்திருக்கு. அந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் பேசி முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா ஒரு 400-500 வண்டி இருக்கும். டூ வீலர்ஸ்ல வந்து பார்த்தா எல்லாருமே வந்து ஒரு மாதிரி ஊர்வலம் மாதிரி போறாங்க. அது எதுக்காகனா லெபனானுக்குள்ள அவங்களுடைய ஆதரவை காட்டுறாங்களாமா. ஏன்னா இப்ப நம்ம சொன்ன போன வீடியோலயே எல்லாருமே ஒன்றுபட்டுட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி, அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டும் சரி, மத்த மத்த கட்சிகளும் சரி, எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, ஒன்று சேர்ந்துட்டாங்க. இனி இஸ்ரேல் நமக்கு ஆபத்தானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஹசன் நஸ்ருல்லா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சனால அந்த மக்கள்லாம் ஊர்வலம் போய் அவர்களுக்கு வந்து ஆறாவாரமாக வரவேற்றிருக்காங்க. அவங்களும் வந்து இதெல்லாம் ஃபேஸ் பண்றதுக்கு தயாராகிட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ ஒரு நோட்டீஸ் வெளியே வந்திருக்கு. அது வந்து உண்மையா இல்ல ஃபேக்கா அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியல. ஆனா அதுல என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது 879 பேர், கிட்டத்தட்ட 880 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லாவே அபிஷியலா வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி லீக் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. லீக்கான தகவல் வந்து நம்ம வந்து உறுதிப்படுத்த முடியாது. அவங்க இதுவரையும் வந்து சொன்னது வந்து ஒரு 200 பேர் கிட்டத்தட்ட தான் இறந்ததாக சொல்லியிருக்காங்க. நேத்து வந்து அவர் பேசும்போது கூட 5000 பேர்த்த வந்து ஒரே நேரத்துல கொல்ல முயற்சி பண்ணீங்க, இருந்தாலும் இறைவனுடைய உதவியால நாங்க வந்து பெரிதும் காப்பாற்றப்பட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ தவிர அந்த 5000 பேர்த்துல எத்தனை பேர் வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்கன்னு சொல்லல. ஆனா எங்களுக்கு இது ஒரு பெரிய இழப்பு தான், பாதிப்பு தான் அப்படிங்கிறதையும் ஒத்துக்கிறாங்க. எண்ணிக்கை வெளியேறாம இருக்கு. லீக்கான தகவல் வந்து ஒரு 880 இருக்கு. அது 880ங்கிறது உண்மையா, அதுக்கு கம்மியா இருக்கா அப்படிங்கிறது நம்ம வந்து வரக்கூடிய நாட்கள்ல பார்க்கலாம். இப்ப இஸ்ரேலும் லெபனானும் மாத்தி மாத்தி ரெண்டு தரப்புல இருந்து நாங்க அடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு வீடியோ வெளியிட்டே இருக்காங்க. எதுல பார்த்தாலும் நெருப்பு வந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் வந்து பொதுமக்களுடைய இடமா ராணுவ தளங்களா அப்படிங்கிறது வந்து பாதிக்கப்பட்ட நாடுகள் சொன்னாதான் தெரியும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சவுதி நேத்தே என்ன சொல்லிட்டாங்க, நாங்க இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நல்லா ஸ்ட்ரிக்டாவே சொன்ன மாதிரி வந்து என்ன பண்ணிட்டாங்க, பேட்டி கொடுத்துட்டாங்க. நம்ம சவுதியை நம்ப முடியாது, ஒரு தடவை வந்து இல்லைன்னு சொல்லுவாங்க, ஒரு தடவை பார்த்தா ஆமாங்கிற மாதிரியான ஆக்ஷன்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தா இப்ப வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க கண்டிப்பா இஸ்ரேலை அக்செப்ட் பண்ண மாட்டோம், எப்ப வந்து அவங்க வந்து காசாவை அதாவது பாலஸ்தீனத்தை பிரிச்சு கொடுக்குறாங்களோ அது வரையும் நாங்க வந்து என்ன பண்ண மாட்டோம், இஸ்ரேலை அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. தாக்குதல் நடந்ததுக்கு எல்லாருமே வந்து பார்க்கும்போது எல்லா தரப்புல இருந்துமே வன்மையா கண்டிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு வந்து பிரான்சுடைய மேக்ரோன் அவர்கள் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னா, லெபனான் மக்களோடு நான் இருக்கிறேன், அவர்களுக்கு நான் ஆறுதலா இருப்பேன் அப்படின்னு இருக்காரு. அவர் பேச்செல்லாம் நம்பவே கூடாது. ஏன்னா அவர் போர்க்கப்பலை கொண்டு போய் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிறுத்தி வச்சுட்டு இருக்காங்க மத்திய திரைக்கடல்ல. அப்படி இருக்கும்போது வந்து இவங்க எல்லாம் பேசுறதே வேஸ்ட். ஆனா அந்த மாதிரி யார் சொல்லியிருக்கா, இன்னைக்கு பிரான்சுடைய அதிபர் சொல்லியிருக்காரு. பகல்ல இப்படி பேசுவாங்க, நைட்டு ஆயுதங்களை அனுப்புவாங்க. அடுத்தது யூகே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க உங்களை சப்போர்ட் பண்றோம்னு இருக்காங்க. யூகே எப்படிப்பட்டவங்க நமக்கு தெரியும். அவங்கெல்லாம் வந்து பார்த்தா இந்த அமெரிக்காவுடைய ஜால்ராக்கள், அவங்களுமே இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.